ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா village fmb map, அதே மாதிரி டவுன் fmb map, கிராம நில வரைபடம், then next நகர நில அளவை வரைபடம். இந்த ரெண்டு வரைபடத்தையும் ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ இந்த ரெண்டு எஃப்எம்பி மேப்க்கும் என்ன difference வந்து இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப்எம்பி மேப்பில் ஸ்கேல், அதாவது அளவு அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா போட்டிருப்பாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பயனுள்ள ஒரு தகவல், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த ரெண்டு fmb map, அதாவது கிராம நில வரைபடம், அதே மாதிரி நகர நில அளவை வரைபடம், இது ரெண்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த eservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் போகணும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கிராம நில வரைபடம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மாவட்டம் செலக்ட் பண்ண சொல்லும். உங்கள் நிலம் இருக்கக்கூடிய மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next கிராமம் செலக்ட் பண்ணுங்க. சப்போஸ் இந்த கிராமம் இந்த வட்டத்தில் வந்து நத்தம் நிலம் இருந்தது அப்படின்னா நத்தம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல வரும். அந்த நத்தம் நிலத்துக்கான வரைபடம் வேணும் அப்படின்னா அந்த நத்தம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அந்த நத்தம் நிலத்துக்கான சர்வே நம்பர், அதுக்கப்புறம் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்து நீங்கள் அந்த நத்தம் நிலத்துக்கான வரைபடத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்த வட்டத்தில் நத்தமே கிடையாது அப்படின்னா எதுவுமே வராது, இந்த மாதிரி பிளாங்காக தான் இருக்கும் கீழே இந்த இடத்துல. சரி, ஓகே. இப்போ கிராமம் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக உட்பிரிவு எண் வந்து செலக்ட் பண்ணணும். உட்பிரிவு எண் இருந்தது அந்த சர்வே நம்பருக்குள்ளே சப்டிவிஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல உட்பிரிவு எண் காமிக்கும். சப்டிவிஷன் எதுவுமே இது வரைக்கும் பண்ணப்படலை அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க ஒரு டேஷ் சிம்பிள் மாதிரி இருக்கும். அந்த சிம்பிள் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கடவுச்சொல்லை பெற ஓடிபி அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஓடிபி வரும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபி அங்கே ஒரு பாக்ஸ் வரும், அதில் போட்டு கீழே வந்து சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கான fmb map இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு நிலத்துக்கு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு முழு சர்வே நம்பருக்கான எஃப்எம்பி மேப்பும் வேணும் அப்படின்னா இந்த உட்பிரிவு எண் அப்படிங்கிற பாக்ஸில் வந்து நிறைய உட்பிரிவு எண் வந்தாலும் இந்த மைனஸ் சிம்பிள் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய மொத்த நில வரைபடமும் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்டிவிஷன் எத்தனை பண்ணியிருந்தாலும் சரி அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரே மேப்பில் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இல்லை எனக்கு வந்து என்னுடைய நிலத்துக்கான இந்த fmb map மட்டும் வேணும், சப்டிவிஷன் ஒரு பர்டிகுலர் சப்டிவிஷன் நம்பருக்கான fmb map மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த உட்பிரிவு எண்ணில் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்கணும். இது வந்து கிராம நில அளவை வரைபடம்.
அதே மாதிரி இப்போ நகரத்துக்கு வந்து பார்க்கலாம். அதாவது பிளாக் வாரியாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நகர நில அளவை வரைபடம் அப்படின்றதும் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு மாவட்டம் செலக்ட் பண்ணுங்கள். Then next வட்டம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லோட் ஆகுது. ஓகே, வட்டம் செலக்ட் பண்ணிவிட்டு then next நகரம் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக எந்த வார்டு, பிளாக் செலக்ட் பண்ணிக்கணும். அது கொடுத்துட்டு நகர புல எண் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கிராம நில வரைபடம் டவுன்லோட் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளாவே என்டர் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் செலக்ட் பண்ணணும். நகர புல எண் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு உட்பிரிவு எண் வந்து செலக்ட் பண்ணணும். உட்பிரிவு எண் 0ன்னு தான் இருக்கும். அது கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு இந்த இடத்துல கீழே சமர்ப்பி அப்படின்ட்டு இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டவுன் சர்வே லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நகர நில அளவை வரைபடம் டவுனுடைய fmb map ஓப்பன் ஆயிரும். பர்டிகுலராக நீங்கள் எந்த சர்வே நம்பர் கொடுத்துருக்கீங்க, டவுன் சர்வே நம்பர் எது கொடுத்துருக்கீங்களோ அந்த சர்வே நம்பருக்கான fmb map உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த எஃப்எம்பி மேப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது village fmb map எப்படி ஓப்பன் ஆகுதோ அதே மாதிரி தான் அந்த டவுன் எஃப்எம்பி மேப்பும் ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் என்ன difference இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு difference மட்டும் தான் வரும். அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எஃப்எம்பி மேப்லேயும் இந்த அளவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே இங்கிலீஷில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது ஸ்கேல் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ground distance versus map distance அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிரவுண்டில் வந்து ஒரு உதாரணமாக கிழக்கு பக்கம் ஒரு 10 மீட்டர் இருக்குங்க அளவு அப்படின்னா, நம்ம அவ்வளோ பெரிய மேப் 10 மீட்டருக்கும் மேப் எடுத்து வரைய முடியாது, பேப்பரில் வந்து வரைய முடியாது. ஸோ அதனால் அதை வந்து மேப்பு கன்வெர்ட் பண்ணும்போது ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ 10 மீட்டராக இருக்கக்கூடிய அளவை மேப்பில் வந்து ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு வச்சுக்குவாங்க. அப்போ ஒரு சென்டிமீட்டருக்கு வந்து 10 மீட்டர் அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மேப்பில் வந்து பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 2449 சென்டிமீட்டருக்கு சமம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ மேப்பில், இந்த மேப்பில் ஒரு சென்டிமீட்டர் அவங்க வரையும் போது ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 2449 சென்டிமீட்டர். அப்போ எத்தனை மீட்டர் வருது? 24.49 மீட்டர் வருது. ஸோ இதுதாங்க அர்த்தம். இப்போ இந்த மேப்பில் ஒரு சென்டிமீட்டர் கோடு கிழிச்சா அங்கே நிலத்தில் 24.49 மீட்டருக்கு சமம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கேல் அப்படின்னு குறிக்கக்கூடியது. இந்த ஸ்கேல் காமனாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குமான்னா அப்படி கிடையாது. ஸோ கிரவுண்டில் வந்து அவங்க நிலம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இன்கேஸ் வந்து ஏரியா வந்து அதிகமாக இருக்குது, பரப்பளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சென்டிமீட்டருக்கு 50 மீட்டர் வந்து இருக்குது அளவு அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரித்து போடுவாங்க. இன்கேஸ் வந்து நிலத்தினுடைய அளவு கம்மியாக இருக்குன்னா இந்த ஸ்கேல் 1 அப்படிங்கிறது மாறாது. மற்றபடி இந்த ஈஸ்ட்டுக்கு அப்புறம் இந்த ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது மட்டும் மாறிட்டே இருக்கும். ஸோ நிலத்தினுடைய அளவு அதிகமாக அதிகமாக இந்த ஸ்கேலும் அதிகமாகும், நிலத்தினுடைய அளவு குறைய குறைய இந்த ஸ்கேலும் குறையும். இப்போ இந்த மேப் வந்து பார்க்கலாம், TSLR map, அதாவது டவுன் சர்வே லேண்டுக்கான மேப்பு. ஸோ இதில் இங்கே அளவு வந்து கொடுத்துருக்காங்க 1:3005 அப்படின்னா, அப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சென்டிமீட்டர் மேப்பில் ஒரு சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக கிரவுண்டில் வந்து எத்தனை மீட்டருக்கு சமம், 30.05 மீட்டருக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 3005 சென்டிமீட்டருக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதாங்க வந்து ஸ்கேலு. இந்த டவுன் சர்வே மேப்பில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் வரும் அப்படின்னா, இந்த சர்வே நம்பரில் 7 அப்படிங்கிறது டவுன் பிளாக் நம்பரு, அப்புறம் 1 அப்படிங்கிறது சர்வே நம்பர், இது காமனாக வருது. மற்றபடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சர்வே நம்பர் மட்டும் கொடுத்து டவுன்லோட் பண்ணதுனால அந்த டீட்டெயில்ஸ் சர்வே நம்பர் மட்டும் காமிக்கும். அதே மாதிரி இந்த TSLR மேப்பில் சைன்டு பை தாசில்தார் அப்படின்னு மட்டும் வரும், அவங்களுடைய பெயர் வந்து வராது. ஆனால் இந்த கிராமத்தினுடைய FMB மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா டிஜிட்டலி சைன் பை யார் சைன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய பெயர் வந்து வரும். ஸோ இவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ மற்றபடி இந்த ஸ்கேல் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.